தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பல காணொலியில் சொல்லியிருக்கோம். ஆனால் சீமான் அவர்களுக்கு டெல்டா ரீஜியன் அப்படிங்கிறத தாண்டி அடுத்தபடியாக தன்னுடைய சொந்த ஊரான சிவகங்கை சுற்றியுள்ள பகுதியில் நான் சீமான் அவருடைய செல்வாக்கு மிகுந்த அதிகமாக உள்ளது அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ நேற்றைய தினம் நடந்த பொதுக்கூட்டம் அதுதாங்க நமக்கு காமிச்சிருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மாநாடு அளவுக்கான ஒரு கூட்டத்தை வந்து காமிச்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. கண்ணுக்கெட்டுற தூரம் வரைக்குமே வந்து கூட்டங்கள் நின்று கவனித்தார்கள் அப்படிங்கிறதுமே பார்த்தோம். ஸோ இதை நம்ம ஏன் பதிவு பண்ணுறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டிலேயே வந்து நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அதிக வாக்கு பெற்ற இடம் அப்படிங்கிறது சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி அப்படிங்கிறது இதற்கு முன்பு ஒரு காணொலியில் நம்ம பார்த்தோம். ஏறத்தாழ 2 லட்சம் வாக்குகளை வந்து பெற்றார்கள் அப்படிங்கிறதுமே பார்த்தோம். ஸோ நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, சொந்த பகுதியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் மீண்டும் தனித்து நின்றார் அப்படின்னாலுமே வந்து அண்ணன் சீமான் வெற்றி பெறுவதற்கு 100 விழுக்காடு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. இதையே வந்து நெறியாளர் ஒருவர் கேள்வியாகவும் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் எழுப்புறாரு அண்ணன் சீமான் அவர்களை நோக்கி, உங்களுடைய சொந்த ஊரான சிவகங்கையில் அதிக வாக்குகளை பெற்றிருக்கீங்க, அங்கே நிற்பீர்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியுமே எழுப்ப அண்ணன் சீமான் அவர்கள் காத்திருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிலையும் கொடுத்தாரு. என்னை பொறுத்தளவுக்கு சிவகங்கை சுற்றியுள்ள அந்த 6 சட்டமன்ற தொகுதியிலும் அந்த ஒரு நாடாளுமன்ற தொகுதியிலும் வந்து 2 லட்சம் வாக்குகளை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னா, டெல்டா ரீஜியன் முழுவதுமாக நான் சீமான் அவர்கள் கவர் பண்ண மாதிரி அடுத்த கட்டமாக ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற பகுதி, காரைக்குடி போன்ற பகுதி, ஸோ இது சுற்றியுள்ள பகுதியிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் கவனத்தை எடுத்து செயல்படுகிறார் அப்படிங்கிறதை பார்க்க முடிந்தது. அந்த அளவுக்கு இதுவரைக்கும் கூட்டிய கூட்டத்திலேயே மிகுந்த பெரிய கூட்டமாக நேற்றைய தினம் இருந்த கூட்டம் அப்படிங்கிறது இருந்ததுங்க. ஸோ அதன் அடிப்படையில் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே நிறுத்த போகிற வேட்பாளர்கள் அப்படிங்கிறது வந்து மிக ஸ்ட்ராங்கான வேட்பாளர் நிறுத்துவார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ரொம்ப ஒவ்வொரு நபரும் கடுமையாக உழைத்தார்கள் அப்படின்னா நாம் தமிழர் கட்சி டெல்டா ரீஜியன் மற்றும் இது போன்ற இந்த சிவகங்கை சுற்றியுள்ள பகுதியில் வந்து வெல்வதற்கான அதிக சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிந்ததுங்க. அடுத்த கட்டமாக அண்ணன் சீமான் அவர்கள் கன்னியாகுமரி சுற்றியுள்ள பகுதியையும் வந்து கவனத்தில் எடுத்து செயல்பட போகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். ஏன்னா இன்னுமே மத்திய அரசு பல நாசகார திட்டங்களை கொண்டு வருவதற்கான பல வழிவகை செய்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை தட்டி கேட்பதற்கு வேற யாரும் அங்கே இல்லை. ஏன்னா அதிமுகவோ இல்லை திமுகவோ ஒரு வளரும் கட்சியாக கூட அங்கே வந்து அறியப்படலை. அங்கே பார்த்தோம்னா பாஜக காங்கிரஸுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் தான் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் பாஜக கொண்டு வருகின்ற இது போன்ற திட்டங்களை காங்கிரஸ் எதிர்த்து பேச போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து மிகுந்த அளவில் எதிர்த்து குரல் கொடுப்பதில் அண்ணன் சீமான் அவர்கள் கொஞ்சம் சளைத்தவர்கள் இல்லை அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இதற்கு முன்பே வந்து மலைகளை உடைப்பதற்கு மிகுந்த ஒரு அழுத்தத்தை கொடுத்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில் இதற்குமே வந்து ஒரு குரல் கொடுப்பார் அப்படி பார்க்கப்படுகிறது. ஆல்ரெடி அங்கிருந்த வேட்பாளரை கூட எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஒருவர் மீனவர் சமுதாயமாக, அவருடைய கணவர் பார்த்தோம் அப்படின்னா நாடார் சமுதாயமாக இருக்கிறார். ஸோ இரண்டு சமுதாயம் ஒன்றிணைகின்ற வகையில் வந்து ஒரு வேட்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் அங்கே தேர்ந்தெடுத்து இருக்கிறார். ஆல்ரெடி அவர்களே வந்து மிகுந்த ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக இதற்கான ஒரு போராட்டத்தை நடத்தி அங்கேயுமே நாம் தமிழர் கட்சியை மிகுந்த அளவு வந்து வலுப்பெறுவ செய்வார்கள் அப்படிங்கிறதையுமே பார்க்க முடிந்ததுங்க. அது இனி வரும் காலங்களும் கண்டிப்பாக பற்றி பேசுவோம். இதையெல்லாம் பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.